கொண்டு வந்து போட்டா நாங்கள் சுற்றுவோம். எங்களுக்கு காசு தான் வழி.
இது பெருவெட்டா இருக்கே.
ஆமாங்க, 2 கிலோ 100 ரூபா.
2 கிலோ 100 ரூபா.
இப்படி எரியுதுன்னு டீ குடிச்சு கூடி பார்த்துட்டு.
நீங்கள் எந்த ஊருமா?
நாங்கள் இதே
இதே வெள்ளியம்பாளையம். எல்லாருமே ஒரே ஊர் தான்.
ஆமாங்க. அதான் அவையெல்லாம் சுண்டக்காம்பாளையம், கரையப்பாளையம்.
ம் ம்.
நம்பியாம்பாளையம்.
ம்.
நாங்கள் வந்து நாங்கள் மூணு பேர்.
அதான் ஊருக்கு தகுந்தாப்புல இடம் பிரிச்சுக்கிட்டீங்க. ம். ஒரு நாளைக்கு எவ்வளோ உரிப்பீங்க அது?
சக்திக்கு பொறுத்த அளவுக்கு.
ம்.
சக்திக்கு பொறுத்த அளவுக்கு இருக்கும்.
எவ்வளோ சக்தி இருக்குது?
வேறு 50, 30.
50 கிலோ உரிச்சிருவீங்க. கிலோவுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க?
4 ரூபாய்.
4 ரூபா.
கணக்கு போடுங்க. நான் அந்த கிலோவுக்கு எத்தனை ரூபாயாச்சு?
200 ரூபா வருது.
200 ரூபாய் கொண்டுட்டு போய் என்ன பண்ணுறது? அது காலையில் எழுந்திரிச்சிட்டு வரணும்.
ம். வெயிலில் பாவம் அந்த அம்மாலாம் நிழலில் வந்து உட்காருங்கன்னா வெயிலே வந்து நிழல் வந்துருன்றாங்க. ம் ம்.
வகரை இருக்குது அதான்.
வேறு எந்த வேலை கிடைச்சாலும் போவீங்களா? இது
தோட்ட வேலை
தோட்டத்து வேலை கிடைச்சாலும் போவீங்க.
தோட்ட வேலை கிடைச்சா போயிருமுங்க.
ம்.
வேலை இல்லைன்னு இங்கே வந்து
போட்டு போட்டு ஓட்டுறாங்க.
இது யார் கண்டுபிடிச்சது இந்த பனை ஓலையில் உரிக்கலாம்னு?
இதெல்லாம் அப்போ இருந்தே, அந்த காலத்துலேருந்தே கண்டுபிடிச்சி.
அந்த காலத்துலேருந்து அந்த பனை ஓலையில் தான் அந்த வெங்காயம் இது பண்ணியிருக்காங்க. ஆ.
வேறு காட்டு இருக்குது இல்லைங்க.
ஆ. ம். ஆக்ஸா பிளேடு மாதிரி இருக்குது. அந்த அம்மா ஒரிஜினல் ஆக்ஸா பிளேடே கொண்டு வந்துட்டாங்க. ம். நீங்கள் கொண்டு வந்தீங்களா? இங்கேயே கொடுத்தாங்களாம்மா?
கொண்டு வந்து
கொண்டு வந்துட்டீங்க. இந்த அம்மா கொஞ்சம் டெக்னாலஜியாக இருக்காங்க. என்ன வயசுமா உங்களுக்கு?
என்ன வயசு என்னன்னு கண்டுபிடிச்சி சாமி.
கண்டுபிடிக்க முடியாது. ம்.
அந்த காலத்தில் பிறந்தது என்ன எப்படியோ.
ஒரு 50 இருக்குமா? ம்.
60க்கு மேலே.
60க்கு மேலே இருக்குமா? 70 இருக்கும். ஆ? ம். என்னம்மா?
70.
70.
70 இருக்கும்.
ம்.
வயசே குறைச்சி என்ன பண்ணுறோம்?
ம்.
இன்னொரு கல்யாணமாக முடிச்சு போகிறேன்.
ஆ, என்ன?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அன்னூர் டு அவினாசி போகிற சாலையில், அதாவது விதை வெங்காயம் குடோனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். விதை வெங்காயம் தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நம்ம பேர் வந்து ஞானவேலுங்க. அவினாசி டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வெள்ளியம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் நம்ம வெங்காய கடை போட்டுருக்குதுங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
விதை வெங்காயம் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோங்க. மெயின் துறையூர், செட்டிக்குளங்க, அம்மாயிபாளையம் அங்கேருந்து வந்து இறக்குமதி செஞ்சுங்க.
ம்.
நாட்டுக்காய், ஹைபிரிட்டு, ரெண்டாம் நம்பர், இந்த மாதிரி ரகங்கள் நிறைய இருக்குதுங்க. அங்கேருந்து தாளோடு எட்டு வந்து இங்கே வந்து தாளுக்கு இல்லைங்க. லோக்கலில் விதைக்கி துறையூர், இங்கே துறையூர்ந்து வர வெங்காயம் இங்கே மைசூர்கார் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. தாளவாடி, நொக்கனூர், கொள்ளையானம், ஆசனூர், எல்லா ஊருக்காரும் வந்து இங்கே எட்டு போவாங்க. ஃபோன் கான்டாக்ட் இருக்குங்க, நான் வெங்காயம் வண்டியில் அனுப்பிச்சிடுவோங்க. ஆமாங்க.
எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 25 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
25 வருஷமா. இது எப்படிங்க இது பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு? இது
இல்லை, நான் முதல்ல இதுக்கு வந்து வேறு வாழைக்காய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேங்க.
சரிங்க.
அப்புறம் அந்த வியாபாரத்தில் இருக்கும்போது அந்த வியாபாரம் கொஞ்சம் சரியில்லைங்கும் போது இந்த வியாபாரத்துக்கு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ம். வாழைக்காய் வியாபாரம் தெரியும் உங்களுக்கு?
ஆ, வாழைக்காய் வியாபாரம் தெரியுங்க.
ஆ ஆ.
அதுவும் அங்கே நாமக்கல், காட்டுப்புத்தூர், மோகனூர், குளித்தலை, அங்கே முதல் வாழைக்காய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
திருச்சி மாவட்டம் பூராமே பூரா.
திருச்சி மாவட்டம் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அங்கே தான் வாழைக்காய் ஃபேமஸ்.
ஆமாங்க, வாழைக்காய் அங்கே தான் ஃபேமஸ்.
ம் ம். இப்போ வந்து வெங்காயம் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? வெங்காயம் இல்லாமல் வேறு ஏதாவது பண்ணி?
வெங்காயம் மட்டும்தான், விதை வெங்காயம் வியாபாரங்க.
ம்.
கூட கடைக்காருக்கு பச்சைக்காய்ங்க, விற்பனைக்கான வெங்காயம் அதுவும் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ம். விற்பனைக்கு வெங்காயமும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விதை வெங்காயமும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ, விற்பனைக்கு வெங்காயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஆமாங்க ஆமாங்க.
சரி. இப்போ வெங்காயத்தில் சின்ன வெங்காயம் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
சின்ன வெங்காயம் மட்டும்தாங்க. கடை சின்ன கடை போட்டிருங்க நம்ம முன்னாடி ரோட்டு மேலே.
சரிங்க.
அதுக்கு பெரிய வெங்காயம் வருங்க, வெளியிலேருந்து வரும். அது சில்லறை வியாபாரத்துக்கு அது மட்டும் பண்ணுது.
ம். அது எங்கேருந்து வருதுங்க?
அது திருப்பூர்லேருந்து வருதுங்க.
திருப்பூர்லேருந்து.
ஆமாங்க, எஸ்பிஆர் மண்டியிலேருந்து வருதுங்க.
சரி. இப்போ பெரிய வெங்காயம் இருக்குதுங்களா?
ஆமாங்க.
பெரிய வெங்காயம் எங்கே விளைவிக்கிறாங்க?
பெரிய வெங்காயம் வரும் மைசூர், பெங்களூரு, இந்த பக்கங்க மகாராஷ்டிரா ஃபுல்லாகவே, நாசிக்கு, சோலாப்பூர் வெங்காயம் போகிறாங்க.
ம். ம். ஏன் நம்ம தமிழ்நாட்டில் அது பண்ண முடியல?
தமிழ்நாட்டில் குண்டடம், பல்லடம் ஏரியாவில் முதல்ல வந்துட்டு இருந்ததுங்க.
ம்.
இப்போ இங்கே யாரும் அந்த விவசாயம் பண்ணுறது இல்லைங்க பெரிய வெங்காயம்.
பண்ணுறது எதனாலங்க அது?
இல்லை, அந்த விவசாயம் அன்னைக்கு வந்து அன்னைக்கு இருந்த மண் வளத்துக்கு பெரிய வெங்காயம் எல்லாம் வந்ததுங்க.
ம்.
இப்போ இருக்கிற மண் வளத்துக்கு பெரிய வெங்காயம் எல்லாம் வரதில்லைங்க.
ஆனால் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி.
ஆமாங்க, உடம்புக்கு நல்லதுங்க. ஆமாங்க, குளிர்ச்சிங்க.
ஆ.
எத்தனையோ ஒரு நோயில் வந்து சின்ன வெங்காயம் வந்து கட்டுப்படுத்துது.
ம்.
ஜனங்களுக்கு வந்து அது தெரியறது இல்லைங்க.
ம்.
சின்ன வெங்காயம் வந்து சாப்பிட்றனால அந்த மூட்டு வலி வராதுங்க. இதே நாம் வந்து பெரிய வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணால் மூட்டு வலி வருதுங்கிறாங்க. ஆனால் ஜனங்க வந்து என்ன, பெரிய வெங்காயம் ஈஸியாக இருக்குது வேலை செய்யறதுக்கு அப்படிங்கிறாங்க. சின்ன வெங்காயம்னா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறாங்க.
அந்த பெரிய வெங்காயம் வந்து நம்ம ஆரம்பத்தில் முற்காலத்துலலாம் வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம்.
சின்ன வெங்காயம், இந்த பெரிய வெங்காயம் என்ன தெரியாதுங்க. ஆமாங்க, பல்லாரின்னு சொல்லுவோம்.
பல்லாரின்னு சொல்லுவாங்க.
பல்லாரிங்கிறதே தெரியாது.
ம்.
இப்போ பல்லாரினா தான் தெரியும், சின்ன வெங்காயம்னா தெரியாதுங்களாட்டு இருக்குது.
ஆமாம்.
அதிகமாக விற்பனை ஆகிறது தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா பல்லாரி தான் விற்பனை ஆகுது.
ஆமாங்க, பல்லாரி தாங்க.
ஹோட்டல்லேருந்து பேக்கரியிலேருந்து வீட்டுக்கு இருந்து எல்லாமே சின்ன வெங்காயம் வந்து சாம்பாருக்கு டேஸ்ட்டுக்காக பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க, டேஸ்ட்டுக்காங்க. ஆமாங்க. அசைவன்னு எடுத்தால் சின்ன வெங்காயம் அதுக்கு வேணுங்க.
கண்டிப்பாக வேணும்.
சின்ன அசைவத்துக்கு டேஸ்ட் கொடுக்குற சின்ன வெங்காயத்தை தவிர்த்து வேறு எதுவும் கொடுக்காதுங்க.
ம் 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 ம்.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இந்த வெங்காயத்தை பற்றி நிறைய தகவல் சொன்னீங்க.
சரிங்க.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக? இப்போ வந்து காட்டில் ம் ம்
இது வந்து தாளோடு எடுத்துகிட்டு வந்தேங்க, துறையூர் இருந்துங்க. இந்த மாதிரி தாள் 3 மாதம் 6 மாதம் ஸ்டோரேஜ் போட்டு வச்சுருவாங்க.
ம் ம்
எடுத்துகிட்டு வந்தேங்க. இங்கே ஆள் விட்டு தாளை கிள்ளிங்க.
ம் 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 ம்.
இந்த மாதிரி தாளை கிள்ளி இதுதான் விதைக்கு கொடுக்குறோங்க. வருஷம் 12 மாதமும் நாங்கள் வந்து விதைக்கு நம்மகிட்ட இருக்குங்க.
அதாவது இப்போ அறுவடை பண்ணுறப்ப அந்த தாளோடு அப்படியே வச்சுருவாங்க.
ஆமாங்க ஆமாங்க, தாளோட காட்டுக்கார் வச்சுருவாங்க.
அந்த அந்த பட்டி போடுவாங்கள்ல, பட்டறை போட்டு வச்சுருவாங்க.
60 நாள் 90 நாள் அப்படின்னு இல்லை பட்டறை போட்டு வச்சுருவாங்க. ஆமாங்க,
இப்போ அந்த தாளை வந்து கிள்ளி தான் நம்ம விதைக்கு கொடுக்கணும்.
விதைக்கு கொடுக்கணுங்க. ஆமாங்க. இது கிள்ளினதுக்கப்புறம் தான் முளைப்பு வருங்க.
ம் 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 ம்
இது கிள்ளாமல் முளை முட்டாதுங்க. கிள்ளியாச்சுன்னா 2-3 நாள் அப்படியே உள்ள பயிர் தட்ட ஆரம்பிச்சிடும்.
ம்.
நம்ம வைக்கும்போது உங்களுக்கு ஒரு தண்ணி கட்டி ரெண்டாவது தண்ணி பயிர் விடியாது.
கரெக்டாக இருக்கும். இப்போ விதை வெங்காயம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எத்தனை நாள் விவசாயம் பண்ணுறது?
ஆமாங்க. 90 நாளுங்க அது வெங்காயத்துக்கு.
ம்
வைகாசி பட்டம் மட்டும் 60 நாளுங்க.
ம் ம்
வைகாசியில் நடவு பண்ணுற வெங்காயம் 60 நாளில் வந்துருங்க.
ம்
மீதி எந்த வைகாசி விட்டு எந்த பட்டம் நெட்டினாலும் கார்த்திகை மார்கழி தை இந்த பட்டம்லாம் நெட்டினாங்கன்னா ஐப்பசி நெட்டினா 90 நாள், 80லேருந்து 90 நாள்.
ம். வெங்காயத்துக்கு எந்த ஊர் ஃபேமஸ்
இங்கே வந்து துறையூர் ஃபேமஸுங்க விதைக்காய்க்கு.
இந்த ஏரியாவில்?
இந்த ஏரியாலிங்க.
கொங்கு மண்டலத்தில் வந்து
கொங்கு மண்டலத்தில் வந்துங்க விதைக்காய்க்கு துறையூர் ஃபேமஸுங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயத்துக்கு ஃபேமஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவினாசி பாளையம், தாராபுரம், கொடுவாயி, இந்த திருப்பூர் வந்து அந்த பக்கம் தாண்டிட்டா பொல்லிக்காளி பாளையம்.
ம்
இங்கே வந்து எக்ஸ்போர்ட்டுக்கார வெங்காயம் இங்கே தான் விளையுதுங்க. அது வந்து அந்த மண் வளத்துக்கு வந்து வெங்காயம் தாங்குங்க.
ம்
தெக்களூர், கரூர் இந்த வெங்காயமெல்லாம் வந்துங்க எக்ஸ்போர்ட்டுக்காகங்க வெங்காயம் தாங்குங்க.
ம்
இதே வந்து அந்த சத்தியமங்கலத்து ஏரியாவிலேருந்து வர வெங்காயமெல்லாம் என்ன ஆகுங்கன்னா கொஞ்சம் அந்த மண் வளத்துக்கு வேண்டி நம்ம இருப்பு வைக்கிறதுக்கு தாங்காதுங்க.
ம். இதுலேயே நிறைய இந்த பெருவெட்டு இருக்குது, சின்னது இருக்குது.
ரகங்கள் இருக்குங்க.
ஆ.
பெருவெட்டு, மீடியம், அது தகுந்த மாதிரி இருக்குங்க.
ம் ம்
காட்டுனுடைய பூமி அந்த கிளைமேட் அமையிறதை பொறுத்து தான் விழுவுங்க.
ம்
நல்லா விளைஞ்ச காட்டில் பொடியாக விழுந்துருங்க. பொடியாக விளையிற காட்டில் நல்லா விளையுங்க.
ம் ம்.
புது காட்டு கொஞ்சம் நல்லா வருங்க. அவ்வளோதாங்க.
அதாவது மண் வளத்தை பொறுத்து தான். ஆனால் வெங்காயம் ஒன்று தான்.
மண் வளங்க. ஆமாங்க.
இதில் ப்ரீட்லாம் ஹை அந்த இதெல்லாம் கிடையாது.
இதில் ப்ரீட் இருக்குதுங்க.
ஆ.
மண் வளம் ரெண்டாவது வந்து இங்கே பாதுகாக்கிற முறையை பொறுத்து இருக்குங்க.
ம் ம்.
எதுவுமே வந்து நான் வந்து பாதுகாக்கிறதாங்க இருக்குது.
சரி.
செடி வச்சு தண்ணி ஊற்றுனா தினமும் அதை பார்க்க பராமரிக்கிறது வேறு, ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா பராமரிக்கிறது வேறு.
ம் ம்.
அது மாதிரி தாங்க.
இப்போ நீங்கள் இங்கேயே அவுட்லெட்டும் போட்டிருக்கீங்க, வெளியில் சின்ன கடை மாதிரி போட்டு இங்கே போகிறவங்க வரவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாங்க, போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டு போவாங்க. ஒரு சில கொடுத்துக்குவோம்.
நல்லா குவாலிட்டியாக இருக்கனால வந்து வாங்கிட்டு.
பொருள் எப்பவுமே குவாலிட்டியாக இருக்குங்க.
ம்.
எப்பவுமே வந்து நான் வந்துங்க விலை பார்த்தோன்னா பொருள் வந்து தரம் இருக்காதுங்க.
சரிங்க.
தரத்தை பார்க்குறவங்க விலை பார்க்கறது இல்லைங்க.
ம்
விலை பார்க்குறவங்க தரத்தை பார்க்கறது இல்லை. இதுதான் வித்தியாசம்.
ம். இப்போ நீங்கள் விதை வெங்காயம் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கீங்களா, சந்தைக்கு கொண்டு போகிறீங்களா?
சந்தைக்கு போகிறோம். இன்றைக்கி வியாழக்கிழமை புளியம்பட்டி சந்தைங்க.
சரிங்க.
புளியம்பட்டி சந்தை, ரெண்டாவது அன்னூர் சந்தை சனிக்கிழமை.
ம்.
சூலூர் போயிட்டு வந்து சூலூர் போகிறது இல்லைங்க. நம்ம ரொம்ப வருஷம் பண்ணங்காட்டி ஃபோன் கான்டாக்ட் இருக்குங்காட்டி எல்லாருமே இங்கே வந்துங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அது தகுந்த எத்தனை 100 கிலோ, 200 கிலோ, 500 கிலோ, எந்த நேரம் வந்தாலும் எப்போ வந்தாலும் விதை வெங்காயம் இருக்குங்க.
ம்
இல்லைங்க நான் ஃபோனே பண்ணாதீங்கன்றவாங்க.
ம் ம் ம்.
ஃபோன் பண்ணிட்டு வர வேண்டாங்க, ஃபோன் பண்ணால் வாங்க வெங்காயம் இருக்குது அப்படின்றவாங்க.
சரி சரி சரி.
ஆமாங்க.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ
நம்ம மண்டி எங்கே இருக்குது சொல்லிட்டீங்கன்னா விதை வெங்காயம் தேவைப்படுறவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க. மேட்டுப்பாளையம் டூங்க அவினாசிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்லேங்க, Velliyampalayam bus stop road மேலேயே கடைங்க. நம்ம ஃபோன் நம்பர் வந்துங்க 98 947 18 370ங்க. இன்னொரு நம்பர் 99 767ங்க 27 96 5ங்க. விதை வெங்காயத்துக்கு எப்போ வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணலாம், ஃபோன் பண்ணாமையும் வரலாங்க. வெள்ளியம்பாளையங்க, அவினாசி தாண்டி மேட்டுப்பாளையம் ரோட்டில் வெள்ளியம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் பி ஞானவேலுங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ரொம்ப நன்றி.
சரிங்க.